ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். லக்ன குணங்கள் பற்றிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்று மிதுன லக்னம் பற்றிய, அதாவது மிதுன லக்ன குணங்கள், மிதுன லக்ன ஜாதகர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். மிதுனம், இதனுடைய அதிபதி புதன். புதன் என்றாலே அறிவு, நுணுக்கம், கிரகிப்பு திறன் எல்லாமே இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். இது பொதுவான பலன் தான். அவங்கவுங்க ஜாதகத்தில் ஆனாலும் 70% கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் 100% அப்படியே தெளிவாக அவருடைய குணங்களை சொல்லலாம். கிரகங்களுடைய கலப்பு தான் குணங்களை நிர்ணயிப்பது. லக்கணம், லக்கணாதிபதி, ராசி, ராசிதிபதி, லக்கணம், ராசி இவற்றோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் ஜாதகருடைய குணத்தை தெளிவாக நிர்ணயிக்கும். லக்கணத்தில் புதன் வலிமை இருக்கும். லக்கணாதிபதி லக்கணத்தில் இருந்தால் வலிமை இருக்கும், நுணுக்கம் இருக்கும், அறிவு இருக்கும், கிரகிப்பு சக்தி அதிகமாக இருக்கும், தாயாரை பிடிக்கும், நகைச்சுவை உணர்வோடு இருப்பார். அடுத்து லக்கணத்தில் சூரியன் இருந்தால் தலைமை, அரசு வேலையுடைய நாட்டம் இருக்கும், அரசு சம்பந்தப்பட்டவர்களை பிடிக்கும், சகோதர எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும், முயற்சி செய்வார், இல்லறத்தில் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். லக்கணத்தில் சந்திரன் தோற்றம் இருக்கும், வருமான சிந்தனை இருக்கும், இனிய பேச்சுக்கள் இருக்கும், குடும்ப எண்ணங்கள் இருக்கும். லக்கணத்தில் செவ்வாய் கோபம் இருக்கும். செவ்வாய் கோபம், எதிரி இவரே உருவாக்கிடுவார். வேலை எண்ணங்கள் இருக்கும், சகோதர பாசங்களும் இருக்கும். லக்கணத்தில் சுக்கிரன் நல்ல சிந்தனை இருக்கும், புத்தர சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இருக்கும், கலை ஆர்வம் இருக்கும், நல்ல தோற்றம் இருக்கும், மனைவி மேல் பிரியமாக இருக்கக்கூடிய குணங்களும் இருக்கும். லக்கணத்தில் குரு நல்ல எண்ணங்கள், குருனால நல்ல எண்ணம், புத்திர நேசங்கள், மனைவி மேலே பிரியம், வருமான சிந்தனை இருக்கும், ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், தலைமை அதாவது பிறருக்கு யோசனை சொல்லக்கூடியவராக அவர் இருப்பார், உபதேசிக்கக்கூடிய அமைப்பில் கூட இருப்பார். லக்கணத்தில் சனி, சனினால நிதானம், லைட்டாக பொறாமை எல்லாமே இருக்கத்தான் செய்யும், மந்த குணம் இருக்கும், வெளியூர் பயணத்தை பிடிக்கும், தந்தையார் பிடிக்கும், மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இந்த சனி கொடுப்பார். இவ்வளவு கிரகங்கள் தொடர்பு கொண்டாலும் இதை மாற்றுவது குருவுடைய பார்வை இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் நல்ல பலன்கள் அபரிமிதமாக இருக்கும். நல்ல பலன்கள் குரு பார்த்தால் லக்கணங்கள், அதாவது நல்ல குணங்கள் அபரிமிதமாக அதிகமாக இருக்கும், தீய குணங்கள் சற்று கம்மியாக இருக்கும். அப்படி புரிஞ்சுக்கிறணும். லக்கணத்தில் ராகு சிந்தனை தடை கொடுக்கும். ராகு இருட்டுன்னு புரியுங்க, பாம்பு கும்பு அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. லக்கணத்தில் கடுமையான இருட்டு, சிந்தனை தடை இருக்கும், அந்நியர்களை பிடிக்கும். ராகு அந்நியம் இல்லையா, மதம் அந்நிய மதக்காரவங்க, வேறு வேற்று ஜாதி மதத்துக்காரவங்களை பிடிக்கும்.
அந்நிய நாட்டில் உள்ளவர்கள் கூட பிடிக்கும், அந்நிய நாட்டுக்கு போகிறது கூட பிடிக்கும். கேது ஆழ்ந்த சிந்தனை. கேதுங்கிறது வந்து நுணுக்கம்ங்க, ஆழ்ந்த சிந்தனை, சிந்தனையுடைய அதாவது சிந்திச்சுட்டே இருப்பார். அந்த கேது இருந்தால் சுவர் பார்த்தா இன்னும் சிந்தனை அதிகமாக இருக்கும். கெடுதலான கிரகங்கள் பார்த்தா கெட்ட வழியில் சிந்தனைகள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நிறையா நுணுக்கங்கள் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் நிறையா இருக்குது. ஆக மிதுன லக்கணம் புத்திசாலித்தன லக்கணம் தான். இந்த கிரகங்கள் பூரா தொடர்பு கொள்றதை வச்சு அவங்கவுங்க குணத்தை நம்ம சொல்லணும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும் தெளிவாக, திருமணம் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு போகக்கூடிய சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, எதுவானாலும் எளிய கட்டண முறையில் தெளிவாக விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நாளை கடகலக்கணத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.